வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலரோ, தோஸ்து, இன்ட்ரா, ஈச்சரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாடா எல்சிவி செக்மெண்ட்டு, எல்பிடி எல்லாமே ட்ரக்கில் இருந்து எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். A to Z எல்லாமே. நீங்கள் உங்களுக்கு எந்த வகையான லோடு வண்டி வேணும்னாலும் சிறந்த முறையில் நல்ல தரமான லோடு வண்டி எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து தான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அதுலேயும் முக்கியமாக டாடா ஏசி பொறுத்த வரைக்கும், நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் டாடா ஏசி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட கிடைக்கும். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட டாடா ஏஸ் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன மாடலு, என்ன ப்ரைஸ் வருது எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாவில் 207 BS4 variant. இது நார்மல் வண்டி, சென்சார் இல்லாத வண்டி. 207 நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால் உங்களுக்காக இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 207 பொறுத்த வரைக்கும் பொலேரோவை விட, ஒரு தோஸ்தை விட சேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் யூஸ்க்காக அதிகமாக இந்த வண்டி தான் எடுப்பாங்க. காரணம் என்னன்னா எவ்வளோ வெயிட் ஏற்றினாலும் அசராமல் போகும் வண்டி. இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 407 இன்ஜின் ஈக்குவலான ஒரு பவர் கொண்ட ஒரு இன்ஜின் இது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு 7 மாதம் 7 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். பேலன்ஸு நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், வாங்க. பெஸ்ட்டான ரேட்டில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வாங்க. அசோக் லேலண்ட் படா தோஸ்தில் i4 நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். i4 இது 2023 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சிக்கு ரெடியாக பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு அப்படியே எஃப்சி பண்ணி கையில் கொடுத்துடலாம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு வந்துடும். படா தோஸ்து தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். நீங்கள் புது வண்டி எடுக்கணுன்ற ஐடியாவில் இருக்கவங்க இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ஏன்னா கிலோமீட்டர் வெறும் ஒரு 50,000 சில்லற கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே இன்னமும் ஷோரூம் கண்டிஷன் டயரில் இருக்குது. பாடி நல்லா தெளிவாக இருக்குது. கலாய் தகடு போட்டு நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஓனர் கம் டிரைவர் வச்சுருந்த வண்டி. வந்து பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்காக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். இந்த 7.90 ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க Vannam Media நேயர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்காக மட்டும்தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா இந்த ரேட்டு சொல்ல மாட்டாங்க. வீடியோ பார்த்துட்டு வந்தேன், வண்ண மீடியாவில் வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வண்டி இந்த ரேட்டு கிடைக்கும். Vannam Media நேயர்களுக்காக பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம புது நியூ இயருக்காக இந்த வண்டி ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். வந்து பாருங்க, வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். 6 மாதம் engine warranty, life time free ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்ல. ஃபுல் இஎம்ஐயில் பண்ணி கொடுத்துடலாம். முன்பணமே இல்லாமல் ஒரு தரமான வண்டி இன்ஜினுக்கு வாரண்டியோடு எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக ஓட்டுங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். ஃபுல் ஃபைனான்ஸுக்கு நான் கேரண்டி. வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் 2024 மாடல் இது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு 10 மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு முன்பணமே கட்ட தேவை கிடையாது. டவுன் பேமெண்ட்டே இல்லாமல் நீங்கள் அதுவும் 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வண்டி வேணும்னா நம்ம மாறன் கார்ஸ் தான் வரணும். இந்த வண்டி நீங்கள் மாறன் கார்ஸில் 0 டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. உங்களுக்கு 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வந்துடும். லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கு வெறும் 5 லட்ச ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி தோஸ்தில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்த் 2012 மாடல். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் எந்த ஒரு சர்வீஸுமே பண்ணவே தேவை கிடையாது. வந்து பாருங்கள். இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இன்ஜினுக்கு நம்ம கேரண்டியை கூட கொடுக்கலாம். ஒரு 3 மாதம் இன்ஜின் வாரண்டியை கூட கொடுக்குறேன். லோ மாடலுக்கு மோஸ்ட்டாக யாருமே இன்ஜின் வாரண்டியை கொடுக்க மாட்டாங்க. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு லோ மாடலுக்கு 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். வாங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்னை சிட்டியில் இருந்தீங்கன்னா மோஸ்ட்டாக ஈஸியாக லோன் கிடச்சிரும். கிராமத்து சைடில் இருந்தீங்கன்னா லோ மாடலுக்கு அவ்வளோ சீக்கிரம் லோன் கிடைக்காது. இருந்தாலும் ஒரு 1.50 வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் 1.50 வரைக்கும் லோன் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துறேன். சிபில் நல்லா இருந்தால். சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் நான் லோன் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. கூண்டு பொறுத்த வரைக்கும் லைட் வெயிட்டில் நல்ல ஒரு ஹைட்டான கூண்டு கட்டியிருக்காங்க. ஒரு கொரியர் சர்வீஸில் ஓட்டுறவங்களுக்கு, கூண்டு வண்டி தேவைப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸில் ஒரு சூப்பரான வண்டி. 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் கையில் ஒரு ரூபா கூட கட்டவே தேவையில்ல. இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுக்கலாம். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 சில்லற கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. பாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடில் கட்டுற மாதிரி, திருச்சி சைடு மாதிரி பாடி கட்டியிருக்காங்க. தெளிவாக இருக்கும். வந்து பாருங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக அடுத்து வந்திருக்க படா தோஸ்த் வந்து பார்த்தீங்கன்னா i3 variant, 2022 model, 23 registration, Bada Dost i3 plus. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டெஃபாயிலே இல்லாத வண்டி.
வண்டி வந்து எஃப்சி வந்து 12ஆம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பட்டன் போட்டிருக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து கம்பெனி டயர் தான் இருக்குது. 4 டயருமே கம்பெனி டயரில் தான் இருந்தது. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வாழைக்காய் பட்டன் போட்டிருக்கோம் கஸ்டமருக்காக. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நீங்கள் படா தோஸ்து தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,70,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோவில் ஒரு சூப்பரான வண்டி, 2018 மேக்ஸி ட்ரக் ப்ளஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஐ இன்ஜின் ஆல்டர் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே வச்சிருந்த கஸ்டமர். நீங்கள் டிஐ இன்ஜினில் ஒரு சூப்பரான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு 10 மாதம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா புது கிளச் பிளேட் மாற்றிருக்கு, 4 டயர் புதுசு மாற்றிருக்கு. எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நீங்கள் கையில் எவ்வளோ முன்பணம் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். வந்து பாருங்கள். சென்சாரே இல்லாத வண்டி, எனக்கு BS4ல் ஒரு கூண்டு வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். 2018 மாடல் ஏஸ் எக்ஸலு, 8 அடி கூண்டு. உங்களுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி கூண்டுன்றது தான் இந்த வண்டியில் ஸ்பெஷலு. ஏன்னா உங்களுக்கு யூஸ்வலாக வந்து 7 அடி கூண்டு வண்டி இருக்கும். ஆனால் எக்ஸல்ன்றதுனால இது 8 அடி கூண்டு, சென்சார் இல்லாத வண்டி. உங்களுக்கு ஓப்பனில் ஈஸியாக கிடைக்குமே தவிர க்ளோஸில் 8 அடி கூண்டு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்மக்கிட்ட இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கும் நம்ம மாறன் கார்ஸில் இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்குறோம். 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே பண்ணாமல் நீங்கள் தாராளமாக வண்டி ஓட்டலாம். எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு 3.50 கேட்குறோம். எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் ஒரு 50,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி நீங்கள் அப்கிரேட் பண்ணாலும் சரி, வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேறு வண்டி எடுக்கணும்னாலும் சரி, நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம்.